இந்த ஊரிலே இருக்கிறதா? கிடையாது. இன்னும் ஒரு பாரிய பிரச்சனை இந்த ஊரிலே நாங்கள் காணுகின்றோம்.
சொல்லுங்க.
மெத்தை பள்ளியை சுத்தி சுத்தியும், மீரா பள்ளியை ஜாமியுல்லாபிரின் பள்ளிவாயலை சுத்தி சுத்தியும், மீரா ஜும்மா பள்ளிவாயலை சுத்தி சுத்தியும் இருந்த காணிகளை நான்காக எட்டாக பிரித்து வீடு கட்டிய நாங்கள், போதாக்குறைக்கு புதிய காத்தான்குடி கிராமத்துக்கு குடியேறிய நாங்கள் இன்று அங்கும் இங்கும் இருக்கின்ற காணிகளிலே மாடி வீடுகளை கட்டுகின்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம்.
ஓம் ஓம் ஓம்
இதனுடைய அடிப்படை காரணம் என்ன?
ஓம் இளமின்மை.
நிலத்தட்டுப்பாடு.
ஓம்
அழகாக ஓடிய பெரிய தோணாவும் சின்ன தோணாவும் கடற்கரை தோணாவும் இன்று இல்லை.
ஓம் ஓம். இல்லை. ஏனென்றால் தோணா என்றால் தோணாமல் இருப்பதுதான், இல்லாமல் இருப்பதுதான் அவருடைய அர்த்தம். எனவே தோணாமல் போய்விட்டது.
அர்த்தம் எதுவாக இருந்தாலும் நிலத்தை படைத்த இறைவன் தண்ணியை வழிந்தோடுவதற்கு விட்டு வைத்த வாய்க்கால்கள் இன்று இல்லை. கோடை காலத்திலாவது நிம்மதியாக கிடப்போம், மாரி காலத்தில் வெள்ளத்தில் மிதந்தாலும் பரவாயில்லை என்று இன்று நமது மக்கள் தோணாக்குள் குடியேறுகின்ற சூழ்நிலையிலே நாம் இருக்கின்றோம்.
கஷ்டப்பட
இதனை விளங்கிக் கொண்டு நமக்கு இன்று ஒரு நிலத்தாகம், நில பிரச்சனை அல்ல, அவசர நிலத்தாகம் இந்த ஊரில் இருக்கின்றது என்பதை கூறி மூன்று தடவைகள் நீங்கள் மணியடித்து விட்டீர்கள், மன்னிக்க வேண்டும் கூடிய நேரம் எடுத்தமைக்காக என கூறி விடைபெறுகின்றேன்.
மகிழ்ச்சி.
நன்றி.
அன்றுதான் மகிழ்ச்சி இருந்தது, குரவை இருந்தது, பெண்கள் மகிழ்ந்து கொண்டார்கள், பெண்களெல்லாம் இணைந்து கொண்டார்கள். அவர்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு அன்று குரவை இருந்தது. இன்று அது இல்லை. மக்கள் பெண்ணால் நேரங்களிலே அவர்கள் அவருடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு தக்பீர் ஓசையுடன் அவர்கள் உலா வந்தார்கள். பள்ளிவாசலுக்கு பள்ளிவாசல் சென்றார்கள். அந்த மகிழ்வு இல்லை. குடும்பங்களிலே சிக்கல், குடும்பங்களிலே பிரச்சனைகள். காதி நீதிமன்றத்திலும் ஏனைய இணக்க சபைகளிலும் பிரச்சனைகள் கூடிக்கொண்டிருக்கின்ற காலம் இது. பிரச்சனைகளே இல்லாத காலம், பிரச்சனைகள் குறைந்த காலம், மகிழ்ச்சிகரமான காலம் அந்த காலம் என்பதனை சொந்த பாணியிலே வையெல்லாம் சொல்லி வைத்திருக்கின்றார். அவருடைய கருத்தை மறுப்பதற்கு எங்களுடைய இடது பக்கத்திலே ஜுனைத் அவர்கள். ஜுனைத் அவர்களே, எப்படி மறுக்கப் போகின்றீர்கள் பார்ப்போமே.
நடுவர் அவர்களே, எனது அணியின் இளம் சிங்கமே, எதிர்கட்சியிலே பழையவர்களுக்கு வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கும் பழைய கட்டைகள்,
வளங்காட்டு
தீர்ப்பை உங்கள் கரகோஷம் மூலம் சொல்லி தருகின்ற பார்வையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பின் சலாம். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. மனுஷ வாழ்க்கையில மகிழ்ச்சி. எப்ப மகிழ்ச்சி? பழைய காலத்துல, இப்பைய காலத்துல. வயலம் சொன்னாரு, பழைய காலத்துலதான் மகிழ்ச்சி இருந்துச்சாம். அப்ப இருந்தாக்கள் தான் மகிழ்ச்சியா வாழ்ந்தாங்களாம். அப்பயே இருந்தாக்கள் மட்டும்தான் நல்ல சந்தோஷமாக இருந்தாங்களாம். அங்க ஒரு பிரச்சனையுமே இருக்கலையா? ஒத்துக்கொள்ளலாமா? பிரச்சனை இல்லாத மனித வாழ்வு, சண்டை சச்சரவு இல்லாத மனித வாழ்வு அந்த காலத்துல இல்லை என்று இவர் அடிச்சு சொன்னாரு.
பிரச்சனை இல்லாத வாழ்வு ஒரு வாழ்வா?
வாழ்வா? நடுவரே சொல்றாரு, பிரச்சனையோட தான் வாழ்க்கை இருக்கணும் அப்படி என்று சொன்னா அந்த காலத்துல சிறைச்சாலை எதுவுமே இல்லாம இருந்திருக்குமோ? இந்த காலத்துல நான் சிறைச்சாலை இருக்கு, அப்பவும் இருந்தது.
இல்ல, அப்பவும் இருந்தது.
எனவே நடுவர் அவர்களே, அவர் சொன்னது வெறும் பொய்யான வாதம். அந்த காலத்து வாழ்க்கையிலும் பிரச்சனை இருந்தது என்று முதலாவதாக நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இரண்டாவது சொன்னார், அந்த காலத்துல இந்த வீடெல்லாம் கட்டுறதுக்கு, கூரை அமைக்கிறதுக்கு எல்லாரும் ஒன்று சேருவாகலாம், இடியப்பம் காய்ச்சுவாகலாம், ஓலையெல்லாம் கட்டுவாகலாம், அந்த குடும்பமே ஒன்று சேருவாகலாம்.
இடியப்பம் அவித்து பானி காய்ச்சுவார்கள்.
இது பாணி காய்ச்சறது தேவையான நடுவர் அவர்களே. ஆள் இருக்கான், அதுக்கு போய் ஒரு டெலிபோன்ல வாடாண்டா அவன் வாரான், இந்த கிடு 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 கிடுன்னு கொண்டதை கொண்டு வாரான், அதுக்குள்ள அது இதெல்லாம் போட்டு குழைக்கான். இந்த கூரையை போட்டு வேஞ்சி ஒரு 6 மாத்தையால திருப்பியும் அந்த கூரை ஓலை உழுவுது. அதை விட நடுவர் அவர்களே, இப்ப கொண்டு வந்து ஒரே அடியா பிளேட்டையும் போட்டு சீமந்தால் எல்லாத்தையும் கட்டி விட்டா கதை முடிஞ்சுதானே. ஏன் பழைய காலத்துல இன்னும் இவர் கூரையை போயிட்டு நாடி இருக்காரு? இவர வீட்டுல இன்னும் ஓலை இருக்கா?
இல்ல, அவரை விட்ட ஓலை
நடுவர் அவர்களே, ஒத்துக்கொள்ள முடியாது, வெறும் வாதம்.
இல்லை, ஓலை இல்ல, ஓலை இல்ல, ஓலை வேலையும் இல்லை அவரை விட்டு.
குரவை உர்றையா? இந்த குரவையை கொஞ்சம் விட்டு காட்ட இயலுமா உங்களுக்கு?
சரி,
கேட்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமா?
சரி விடுங்க.
விடுங்க பாப்பம். போதும் போதும் போதும். இது ஒரு அழகான இசையா?
நல்லா இருக்கா கேட்கறதுக்கு? இத போய் ஒரு நல்ல இசை. அடுத்தது என்னமோ புல்லு பாயாங், என்னமோ புத்தரையாங், வாய்க்காலாங், அதுல என்னமோ கவிதையாம்.
களிமண்டம்
எங்கட இளம் பெண்களை இப்ப இருக்கிற தாய்மாரால கேளுங்க, இப்ப இருக்கிற தாய்மார்கிட்ட கேளுங்க, இப்ப என்ன சொல்றாங்கன்னு சொல்லி. இப்ப அவட பக்கத்துல இருக்கிற பொருட்களை வைத்து என்ன அழகா கவிதையெல்லாம் பாடி குழந்தைகளை தாலாட்டு பாடுறாங்கன்னு பாருங்க. மியா மியா பூனை
பூனை, மீசக்கார பூனை, மியா மியா பூனை, மீசக்கார பூனை,
திருடி தின்ன பாக்குறியே தமுசு கட்டு ஆள.
மியா மியா பூனை, மீசக்கார பூனை
அப்ப படுத்துட்டு கிடக்கிற சின்ன பிள்ளை மியா மியா அப்படி எங்க எவ்வளவு கதையெல்லாம் வாணாம்.
என்று சொல்லுது.
இந்த பூரு கடப்பை பத்தி சொன்னாங்க வையேஜ். அப்ப இப்பயும் அந்த பூரு கடப்புண்டு எல்லார வீட்டையும் வைப்போமா? மதுல உடைச்சு உடைச்சு போட்டு வச்சிடலாமா?
இப்ப எங்க வைக்கிற
எனவே நடுவர் அவர்களே, இந்த பூரு கடப்பால் நடந்த பிரச்சனை எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். எனவே இந்த பூரு கடப்பு கதையெல்லாம் வாணாம். எனவே நடுவர் அவர்களே, அந்த காலத்து வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தது, பழைய காலத்து வாழ்க்கை தான் சந்தோஷமாக இருந்தது என்பதை நம்ப முடியாமல் இருக்கிறது. இப்பைய காலம் மிகச் சிறப்பாக இருக்கிறது என்று நான் அடித்து கூற விரும்புகிறேன். இன்றைய காத்தான்குடியை எடுத்து பாருங்கள், தலைப்பை பாருங்கள், நம்மவர்கள் வாழ்வு.
சொல்ல?
நம்மவர்கள் வாழ்வு எவ்வாறு இருக்கிறது, இந்த காத்தான்குடியிலே எப்படி இருக்கிறது என்று இன்றைய சூழ்நிலையை எடுத்து பாருங்கள். பொருளாதார வளர்ச்சியை பாருங்கள். அந்த காலத்திலே இருந்த கடைகளை யோசித்து பாருங்கள். எத்தனை வியாபார ஸ்தலங்கள் இருந்திருக்கும். விரல் விட்டு எண்ணக்கூடிய பெயர் பெற்ற வியாபார ஸ்தாபனங்கள் தான் அந்த காலத்தில் இருந்தது. இப்ப கேட்டாலும் சொல்லுவாங்க, பையன் நம்மளோட கடை ஒன்று இருந்துச்சு, இன்னும் யாரோ கடை இருந்துச்சு, ஒன்று ரெண்டு பேரு, உதா பேக்கரி ஒன்று இருந்துச்சு.
புதா பேக்கரி ஒன்று இருந்துச்சு.
இப்ப நினைத்து பாருங்கள், பேர் சொல்லலாமா, இந்த கடை தான் அந்த கடை தான். காத்தான்குடியையும் தாண்டி 19ஆம் வட்டாரத்திலிருந்து எங்களவர்களது கடைகள் தொடங்குகின்றது. அதே போல ஆரைப்பற்றை வரை எங்களுடைய கடைகள் இருக்கின்றது. ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் சின்ன சிறு இடங்களிலும் பொருளாதாரம் குமிந்து கிடக்கிறது. எனவே நடுவர் அவர்களே, இப்பொழுது இருக்கின்ற பண வசதி அந்த காலத்திலே இல்லை. அதே போல தொழில் பேட்டைகள், எங்கள் ஊரிலே இருக்கின்ற தொழில் பேட்டைகளை கொஞ்சம் பண்ணி பாருங்கள். அந்த காலத்துல செஞ்சாக்கள் என்ன செஞ்சாங்க? ஒரு வரும் அந்த லாம்பண்ண சீத்தையை கொண்டு வந்து அதுக்கு கொஞ்சம் பிரிண்ட் அடிச்சு இந்த வேலை தான் அந்த நாளையில பார்த்து. இப்ப செய்யற வேலையோட பாருங்க, எங்க ஊர்ல பாய் இழைச்சி இந்த வேலை தான் பார்த்தாங்க.
பாய் இழைச்சி பன ஓலையால்
இந்த காலத்திலே நடக்கின்ற வியாபார உத்திகள், பொருளாதார வளர்ச்சிகள் அனைத்துமே இந்த காலத்து மக்களை சந்தோஷப்படுத்துகின்றன, மகிழ்ச்சிப்படுத்துகின்றன.
நான் அன்றைக்கு நடுவர் அவர்களே ஏறாவூருக்கு போயிருந்தேன்.
போனீங்களா? சொல்லுங்க.
ஒரு செருப்பு வாங்குவோம்னு போனேன். போய் கேட்டேன், எவ்வளவு செருப்பு தம்பின்னு கேட்டேன். அவர் சொன்னாரு 1500 ரூபா.
ம்
நான் சொன்னேன், இல்ல தம்பி அங்கெல்லாம் குறைய வித்தாங்களே. உடனே அவர் என்ன சொன்னாரு, நானா இது காத்தான்குடி செருப்பு இல்ல நானா, இது ஒரிஜினல் சிங்கப்பூர் செருப்பு
ம் ஆ அட சிங்கப்பூர் செருப்புன்னு சொல்றாரு.
அப்படின்றார்.
ம்
நான் சொன்னேன், அது சரிதான் தம்பி, இது சிங்கப்பூர் தானே, இதை போல காத்தாங்குடியில் அடிப்பாங்களான்னு கேட்டேன் அவர்கிட்ட.
ஓ
அந்த பையன் சொன்னா, இதை நீங்க சொல்றீங்க, கம்ப்யூட்டருக்குள்ள போற டிஸ்க் அதையே அங்க அடிக்காங்க காத்தாங்குடியில.
ஓ சகலதுமே இங்க அடைக்கிறாங்க. உஜாலா நீலம்,
எனவே அதை நான் பெருமையாக கருதுகிறேன்.
உஜாலா நீலம் இங்க அடைக்கிறாங்க.
எங்கள் ஊரிலே நடக்கின்ற அந்த தொழிற்பேட்டைகள், செருப்புகள், அதே போல மிக்சர்கள், இங்கே செய்கின்ற உணவு பண்டங்கள் அனைத்தையுமே இந்த காத்தான்குடியில் இருந்து இந்த இலங்கை பூராக பொருளாதார வளர்ச்சி. அதே போல யோசித்து பாருங்கள், ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சிக்கு இந்த காலத்திலே இருக்கின்ற ஆரோக்கியத்தை எடுத்து பாருங்கள்.
சொல்லுங்க.
இந்த காலத்துல ஆரோக்கியம் மனிதர்களுக்கு எப்படி இருக்கிறது பாருங்கள். ஒருத்தருக்கு வருத்தம் வந்துட்டு அந்த காலத்தை யோசிச்சு பாருங்களேன். வயலஞ்சியசிற காலம் ஒரே ஒரு 2-3 பரிசாரி மாதிரி கிடந்திருப்பாங்க, யாரோ பரிசாரி மாதிரி சொன்னாங்க.
ஆ ஆ
அதே போல இருந்தது ஒரே ஒரு பூவார புள்ள டாக்டர் மட்டும். அவர் என்ன செய்வாரு, வருத்தம் வந்தா ஒரேடியா எல்லாரையுமே லைன்ல இருத்தாட்டுவார். இங்க இருந்து அங்க மட்டுக்கும்.
எனக்கு தெரியும் ஜுனைதீன், இந்த மண்ணொட்டியும் பரிசாரியார், சின்ன பரிசாரியார், பேயம் பரியாரியார், செகிட்டு பரியாரியார், இவர்கள் முத்துவாப்பா பரிசாரியார், இவர்கள் தான் இருந்தார்கள்.
ம் ஆ ம் ம் எல்லாரும் பரிசாரிமாரும் கடைசா அந்த வைத்தியத்தை செய்ய ஏலாட்டி கடைசா ஒன்றுல ஒண்டே போடுவாங்க. அந்த வருத்தம் சோமாட்டி கடைசா பேர் தலையில ஒண்டே வைப்பாங்க, இது பேய் அடிச்சு போட்டு. இப்ப இந்த கதரிக்கா பேய் அடிக்கிற கதரிக்கா. எனவே ஆரோக்கியம் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்று பாருங்கள்.
பேயே இல்லை,
அப்ப பூவால பிள்ளை என்ன செய்வார், ஒரே லைன்ல ஆக்கள் எல்லாம் வச்சு போட்டு ஒண்டாவே குழல் எல்லாம் பார்த்து அவர் ஒண்டாவே மருந்த கலக்கி ஒண்டாவே குடிப்பாரு. எல்லாரும் ஒண்டா குடிங்க.
சோமா இருக்கும்.
சுகமாயிருமா?
அப்படித்தானே?
அது சுகமாகவும் கொஞ்சம் பேருக்கு சுகமாகவும் கொஞ்சம் பேருக்கு சுகமாகவும் விடும். எனவே நடுவர் அவர்களை இப்ப யோசிச்சு பாருங்க. ஒரு மூத்த அப்பாக்கு சுகம் இல்லாட்டி அவர் காலத்தால் மீட்டு யோசிப்பார், இன்றைக்கு நமக்கு என்ன வருத்தம், அதுக்கு இந்த வருத்தத்துக்கு யாரு நல்லம்
செலக்ட் பண்றாரு, செலக்ட் பண்றாரு.
என்று யோசிப்பார். முதலாவது அவர் யோசிப்பார் எப்படின்னு சொன்னா, பாருங்க, நெஞ்சு பிடிப்பு வந்துட்டு மூத்த அப்பா கண்டா அவர் சொல்லுவாரு, நசுருத்தீன் டாக்டர்கிட்ட போவோம் மருந்து இருக்கு.
யார்கிட்ட?
நெஞ்சு பிடிப்புண்டா நசுருத்தீன் டாக்டர்கிட்ட போவோம்.
நசருதீன்கிட்ட போவோம்,
நாரி பிடிப்புண்டா நவீன் டாக்டர்கிட்ட போவோம்.
நபில் டாக்டர்கிட்ட போவோம்.
அல்சரண்டா அலீம் டாக்டர்கிட்ட போவோம். அது இது வருத்தம்ண்டா அலிமா டாக்டர்கிட்ட போவோம்.
என்ன அது இது வருத்தம்?
அது இதண்டா அந்த பொம்பளைகளுக்கு வர வருத்தங்கள்.
ரைட், சரி சரி.
நீங்க அதையெல்லாம் போய் அது நம்ம கிட்ட வெளியே சொல்ல இல்லாத வர்க்கங்களை அங்க போய் அவைகிட்ட சொல்லலாம், பொம்பளைகள் தானே.
சரி சரி ஆமா ஆமா. ஓ
எனவே நடுவர் அவர்களே, இப்படி ஆரோக்கியம் வளர்ந்திருக்கிறது.
ஆ
நம்மளோட ரோட்டை பாருங்க எப்படி இருக்கிறது.
ஆம்.
வீதி போக்குவரத்து, வீதி போக்குவரத்தும் வைத்து உங்களுக்கு ஞானம் வர வேண்டும் என்பதற்காக எங்களை ஹிஸ்புல்லா சார் வந்து அதுல பேரிச்ச மரத்தை நாட்டி வச்சிருக்காரு.
எப்படி இருக்கு? மிக விசால். ஆம். ஈச்ச மரம், பேரீச்ச மரம்.
புத்தனுக்கு அரச மரத்துல ஞானம் வந்த மாதிரி நமக்கெல்லாம் ஞானம் கிடைக்கணும்ன்றதுக்காக
இந்த மரங்கள்
பேரிச்ச மரத்தையும் நாட்டி அதுலயும் ஒரு ஆரோக்கியம். உங்களுக்கு பிரச்சனையா, அதுவும் ஒரு ஆரோக்கியம். எனவே எங்களுடைய ஊர் இப்பொழுதும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த காலத்திலே அந்த சந்தோஷம் இல்லை என்பதுதான் உண்மை. இந்த தோணாட கதை என்று சொன்னார் தானே, தோணா என்னமோ தோணா தோணாம பைத்தன்னு சொல்லி தோணாலாம் இப்ப தேவையா?
தோணா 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 தேவையில்லையா?
மனிதன் வாழ்வதற்கு தான் இடம் வேணும். மனுஷனுக்கு இல்லாத இடம் எந்த இடமும் தேவையில்லை.
தேவை.
எனவே தோணா கொஞ்சம் பொறுங்க. எங்களோட ஊர் தலைவர்கள் கணக்கு பேர் வந்திருக்காங்க. அந்த தோணாக்கு கீழால ஒரு அண்டர் கிரவுண்ட் தோணாவே கட்டுவாங்க.
அட.
எனவே அந்த தோணா இனி அவசியமில்லை, அவசியமில்லை. எனவே எங்களுடைய மக்கள் இன்று மிக மிக மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் இந்த காத்தான்குடியிலே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.